இந்த பொங்கலுக்கு வந்து யாரோட படம் வந்து நீங்க மிஸ் பண்றீங்க?
கமல் சார் படம் தான். என்றைக்கு நான் கமல் சாரோட ஃபேன். அதனால் கமல் சார் படம் தான் எப்பயுமே எதிர்பார்ப்பேன். அப்புறம் சூர்யா, சூர்யா படமாவது ரிலீஸ் பார்க்கணுன்னு ஒரு ஆசைப்படுவேன் என்றைக்குமே. கமல் சாரை விட்டு அடுத்து சூர்யா தான் பார்ப்பேன், ரொம்ப எதிர்பார்ப்பேன். அவர் படமும் எனக்கு பிடிக்கும். அது நல்லா இருக்குது நல்லா இல்லை அதை பற்றி கவலை கிடையாது எனக்கு. வந்தால் பார்த்தேன்.
திருவிழா மாரி காணும். இந்த வாட்டி அப்படி தெரியுதா? இல்ல ஒரு படம் ரிலீஸ் ஆனதா?
இல்லை, பொங்கல் திருவிழா மாதிரி தான் இருக்கும். எல்லாம் கிராமத்துக்கு போயிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. இது சென்னையில இருந்து நீங்கள் பொங்கலை எதிர்பார்க்கக்கூடாது. சென்னையில் இருந்தீங்கன்னா அது என்ன சொல்லலாம், அந்த பண்டிகை நாள எதிர்பார்க்கக்கூடாது. தீபாவளி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இதுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த ஊரை சுற்றுறதுக்கு பொங்கல் இது நாள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டத்தை, தேட்டர் கூட்டம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். பண்டிகை நாளில் நீங்கள் சென்னையை எதிர்பார்க்க முடியாது, வெறிச்சோடி தான் கிடக்கும். இந்த 3 நாள் இல்லை 9 நாள் சென்னை வெறிச்சோடி தான் இருக்கும். அதுக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமை தான் சென்னை ஓப்பன் ஆகும். அது வரைக்கும்.
இதில் என்ன ப்ரோ டவுட்டு? தளபதி தான் எப்பவுமே. நம்ம விஜய் அவரோட தளபதியோட படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொங்கலாக இருந்தாலும் செலிப்ரேஷன் இருந்தாலும் அதான் ஒரு செலிப்ரேஷனாகவே தோணும். அது யார் படம் வந்தாலும் சரி, எப்படி படம் வந்தாலும் சரி, தளபதி படம் இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ அரசியல் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படம் தான், அது எதனா ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும். ஏன்னா இதே ரோகிணி தேட்டர்லையா இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், வாரிசு அந்த படம்லாம் வரும்போது எப்படி ஒரு திருவிழாவாக இருந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னும் போது தளபதி படத்தை மிஸ் பண்ணுறோமே அப்படின்ற ஒரு இது இனிமேலும் இப்போ வரப்போது, இதுக்கப்புறமும் தொடர்ந்து அது எப்பவுமே நாங்கள் மிஸ் பண்ணுவோம். அது அந்த தளபதியோட அந்த ஃபெஸ்டிவல், அந்த ஒரு மூவி, அது எதுவாக இருக்கட்டும், ரீரிலீஸ் இனிமேல் ரீரிலீஸ் தான் பார்த்துன்னு இருக்கணும் போல இருக்கு. அதுவே ஒரு, ஏன்னா தளபதி மூவி ஃபெஸ்டிவலுக்கு வரதை விட தளபதி மூவி வந்தாலே அது செலிப்ரேஷனாக இருக்கும். அதுலேயும் அந்த மாதிரியான ஒரு படங்கள் வந்துச்சு அப்படின்னா அது உண்மையே நம்மளுக்கு வந்து கூடுதலான ஒரு, எங்கே நம்ம என்ன பண்ணுவோம் பொங்கலுக்கு, நம்ம என்ன இப்போ மாட்டை எடுக்க போகிறோமா, ஜல்லிக்கட்டு இது பண்ண போகிறோமா, ஒரு காலையில் குளிச்ச உடனே ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஃபஸ்ட்டு போன உடனே ஒரு தளபதி மூவியை பார்த்தோம் அப்படின்னா அந்த பொங்கலும் சரி, அது தீபாவளியும் சரி, அது வேற மாதிரி தான் இருக்கும் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன். அது இப்போ மிஸ் பண்ணுறோம், தொடர்ந்து மிஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. ஆனாலும் அவருக்கு ஒரு வேறு வேலை இருக்குது, அந்த வேலைகள்லாம் அவர் பார்க்கட்டும், நம்ம வர படத்தை வச்சு யாராவது ஓட்டிப்போம் அப்படின்னும் போது அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி இப்போ அவர் இருக்கும்போது அதையும் பார்க்கலாம், ஐயோ மிஸ் பண்ணுறோமே அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரோட மூவி தான் தலை தளபதி. இது வந்து அது அதுக்கப்புறமும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, யாரோட படங்கள் வந்தாலுமே அது தலை தளபதின்ற மூவி வந்தால் தான் அது செலிப்ரேஷனாகவே இருக்கும். பட் நான் தளபதி ரசிகர்ன்றதால ஐயோ மிஸ் பண்ணுறமேன்னு இருக்கும். அவர் இல்லையா, சரி ஓகே, அவருக்கு வேறு வேலை இருக்குது, நாங்கள் வந்து அவரை வேற வச்சு செலிப்ரேஷன் பண்ணிக்கிறோம். அது வரைக்கும் தலை படமாச்சும் கொஞ்சம் போடுங்க, விடாமுயற்சியாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு படம் வந்தால் அதான் நம்மளுக்கு ஒரு செலிப்ரேஷனாகவே இருக்கும் இல்லையா. பொங்கலுக்கு நம்ம சென்னையில் அதுவும் இருக்கும்போது, ஊரில் இருக்கும்போது அது வேற மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. சென்னையில் இருக்கிறவங்க என்னடா செலிப்ரேஷன் அப்படின்னா பொங்கல் இப்போ தீபாவளிக்காச்சும் பட்டாசாச்சும் வெடிப்போம், வெளியே போவோம். இங்கே என்னன்னா படம், சென்னையில் இருக்கிற வரைக்கும் எல்லாருமே படம் தான் பார்ப்போம். அந்த படம் யாரோட படம் பார்க்குறோம், அது எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவோம். ஏன்னா இப்போ வர படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நம்பிலாம் போக முடியாது, நிறைய டிசப்பாயிண்ட் ஆகும். ஒரு நல்ல நாள் அதுவும் இந்த படத்துக்கு வந்துட்ட படம்னு யோசிக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய படம் என்னன்னா அது ஆப்வியஸ்லி தளபதி அண்ட் ஏகேவோட படமாக தான் இருக்கும் அது. ஏன்னா எப்படி இருந்தாலும் படம் எப்படி இருந்தாலும் அவங்கள பார்த்துட்டா நம்மளுக்கு ஒரு செலிப்ரேஷன் மூடு, ஒரு ஹாப்பி மூடு வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையும் செய்வோம். அது தொடர்ந்து தளபதி படத்தில் இதுக்கப்புறம் மிஸ் பண்ண போகிறோன்னும் போது கண்டிப்பாக கஷ்டமாக இருக்குது. அண்டு இப்போ ஏகே அவரோட படமாச்சும் வரும்னு பார்த்தா அவருமே பண்ணுறாரு பண்ணிக்கிட்டே இருக்காரு. படம் இப்போ வரும் அப்போ வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அது எப்போ வரும் அப்படின்றது தெரியல. என்னதான் தளபதி ரசிகராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு படங்கள் வந்தால் ஒரு ஏமாற்றம் இல்லாமல் நாங்கள் திரும்பி வருவோம் அப்படின்றது வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங் தான் இந்த பொங்கல். ஸோ பொங்கல் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். சரி, happy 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 Pongal. So இந்த வருஷம் எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கட்டும்.
இது ஒரு கேள்வியா ப்ரோ? ஊருக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாம இருந்துச்சு பாத்தீங்களா? எப்பவுமே தலை பொங்கல் தான் ஃபேமஸ். ஸோ விடாமுயற்சி வந்திருந்தா இப்ப இத்தனை படம் உண்மையிலே ரிலீஸ் ஆயிருக்குமானே ஒரு டவுட் இருக்கு. விடாமுயற்சி எப்போ இல்ல 23 அப்படின்னு சொன்னாங்களோ அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா காதலிக்க நேரம் இல்லை படம்லாம் வந்து பொங்கலுக்கு வரதா ஒரு இதுவே இல்லை. ஆனா விடாமுயற்சி நின்னோன்னு அடுத்த நிமிஷமே வந்துருச்சு. இது ஒரு கேள்வின்னு வேற கேக்குறீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இருந்தாலும் அவரோட ஃபேஷன், நம்ம தலைன்னு சொன்னாலே அடுத்த நிமிஷம் நம்ம மைண்டுக்கு வர்றது என்ன அப்படின்னா கார் அண்ட் பைக் தான். ஸோ அதுல அவர் வின் பண்ணணுங்கிறதா என்னோட ஆசையும். அந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி கம்பேக் கொடுப்பாரு. ஒரு படம் ஒரு மணி நேரம் ஸ்கிரீன்ல வந்தா கூட நாங்களாம் மயக்கம் போட்டு விழுந்துருவோம், அதுவே போதும்னு நினைக்கிறோம். ஸோ எங்களுக்கு அது முடிச்சுட்டு கண்டிப்பா அவர் கம்பேக் கொடுப்பாரு. ஏன்னா குறிப்பிட்ட பிரேக் மட்டும் தான் எடுத்திருக்காரு. உடனே எப்படா பிரேக்குன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே நீங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அவர் சினிமாக்கே வர மாட்டாரு அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாரு. ஏன்னா அவர் கொடுக்கணுங்கிறதான் ரசிகர்கள், ஏகப்பட்ட ரசிகர்கள் பைத்தியம் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விடாமுயற்சியே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை நாங்க அதுக்கப்புறம் சாங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணோடனே நல்லா கன்ஃபார்மே பண்ணிட்டேன், ரிலீஸ் தான், விடாமுயற்சி தான், அதை தவிர வேற எதுவுமே இல்லடா அப்படிங்கிற அளவுக்குலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு பாத்தீங்கன்னா அதுவும் இல்லைன்னு ஆக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னுமே விடாமுயற்சி விடாமுயற்சியா போயிரும் போலயே நினைச்சிட்டு இருக்க டைம்ல தான் இப்பதான் 23ன்னு இருக்காங்க. அதுவே எங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கு, வந்துட்டேன் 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 வரும் ஆனா வராதுங்கிற மாதிரி இருக்கு. தயவு செய்து ஃபுல் படத்தை போடலாட்டான்னு பரவாயில்ல, கொஞ்சமாவது ஸ்க்ரீன்ல காட்டிருங்கயா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு விடாமுயற்சி பார்க்கணும்னு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அதுக்கு ரீசன் என்னன்னா அந்த காலத்துல உள்ள மூவியோட ரீமேக்குங்கிறத தாண்டி ஸ்க்ரீன் பிளே இப்ப எந்த அளவுக்கு அதை பீட் பண்ற அளவுக்கு கொடுக்க முடியுமான்னு பார்க்கணும்ல. ஸோ அது அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கெப்பாசிட்டி, அந்த அளவுக்கு ஆக்ட் பண்றதுக்கு அஜித் சார் சொல்லவே தேவையில்ல, அல்டிமேட்டு. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபில் கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ரீமேக் அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லை. அந்த படத்தை கண்டிப்பா பார்த்தே ஆகணும். விடாமுயற்சி, விடாம முயற்சி பண்ணியாவது கண்டிப்பா பார்த்துருவோம்.
மிஸ் பண்ணுறோன்னா விடாமுயற்சி தான். அது வந்திருக்க வேண்டியது. வந்திருந்தா ஒரு தலை பொங்கலாக இருந்திருக்கும். தலைன்னு வர சொல்லக்கூடாது, கோச்சிப்பாரு. ஏகேவோட விடாமுயற்சி வந்திருக்கலாம். பட் அதுக்கு மாற்றாக வந்து இப்போ வந்துட்டு இந்த மதகஜ ராஜா வந்திருக்கு. அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ பொங்கலுக்கு ஏற்ற ஒரு செலிப்ரேஷன் மூடானுக்கான ஒரு நல்ல படமாக இருக்குது. எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி மாதிரி அந்த படம் இப்போ நல்லா விடாமுயற்சி தான் வந்திருக்க வேண்டியது. பட் சீக்கிரம் வரணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதான் விடாம முயற்சி பண்ணி இவங்க வந்துட்டாங்க, அவங்களும் இன்னும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணணும் சீக்கிரம், அதுக்கு தான் வெயிட்டிங் நாங்கள். அப்போ அந்த டைம் தான் எங்களுக்கு வந்து செலிப்ரேஷன் மோடு. அது எப்போ ரிலீஸ் பண்ணாலும் சரி, அன்னைக்கு எங்களுக்கு தான் ஃபெஸ்டிவல்.
விடாமுயற்சி தான், தல அஜித் தான். அது ரிலீஸ் ஆயிருந்தா பயங்கர தலை பொங்கலாவே இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. அது தெரியல, அது தள்ளி போயிட்டே இருக்கு. அந்த படத்தை பார்க்கணும்னு நாங்களும் விடாம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த டீம் விடாம ரிலீஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ணின்னு இருக்கிறாங்க. யார் முயற்சி எப்போ வெற்றி பெறும்னு தெரியல. பார்ப்போம், கூடிய சீக்கிரம் வந்துடும்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு வந்திருந்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். கலெக்ஷன் வைஸாகவும் சரி, நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, லீவ் இருந்திருக்கும், நல்ல ஒரு வைபான தலை பொங்கலாக இருந்திருக்கும். அது மிஸ் பண்ணுறோம், தலை ஃபேன்ஸ் எல்லாருமே மிஸ் பண்ணுறோம்.